ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரெஸ்கியூ கால் ஒன்று வந்திருந்தது. வீட்டு செடிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பாம்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூப்பிட்டுருந்தாங்க. உடனே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பாட்டுக்கு போயிருந்தேன். ஃப்ரெண்ட்ஸ், அந்த ஸ்பாட்டுக்கு போயிட்டு பார்த்தா அந்த வீட்டுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு செடி இருக்குது. அந்த செடிக்குள்ள ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரெஸ்கியூ கால் ஒன்று வந்திருந்தது. வீட்டு செடிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பாம்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூப்பிட்டுருந்தாங்க. உடனே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பாட்டுக்கு போயிருந்தேன். ஃப்ரெண்ட்ஸ், அந்த ஸ்பாட்டுக்கு போயிட்டு பார்த்தா அந்த வீட்டுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு செடி இருக்குது. அந்த செடிக்குள்ளே தான் அந்த பாம்பு இருக்காங்க. நம்மளும் போயிட்டு கொஞ்ச நேரம் தேடிட்டு வந்தோம் எங்கே இருக்குன்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த உச்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு செடியில் பார்த்தீங்கன்னா நல்லா வெயில் காஞ்சிட்டு இருந்தது அந்த பாம்பு படுத்துட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பாம்பை வந்து நம்ம பொறுமையாக இறங்கி அந்த பாம்பை ரெஸ்கியூ பண்ணியாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், அங்கே இருந்தது பார்த்தீங்கன்னா இந்தியன் ரேட் snake, தமிழில் பார்த்தீங்கன்னா சாரா பாம்பு. ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா ஒரு நான் வெனமஸ் Snakes. இந்த பாம்புங்களால் ஹியூமனுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. என்னென்னா இந்த பாம்புலாம் அந்த வெனம் வராது, வெனம் டீத்தை வராது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த சார பாம்பு பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா செவுரு, இந்த செடி கொடி மரம் எல்லாமே ஏறும். அதோட பாடியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வந்து எந்த ஒரு கிரிப்பும் இல்லாமல் அந்த பாம்புங்களால் ஏற முடியும். அதுக்கப்புறம் அந்த பாம்பை நம்ம எடுத்துன்னு போயிட்டு நம்ம அதுக்கேற்ற இடத்துல ரிலீஸ் பண்ணிட்டு வந்துட்டேன்.